வணக்கங்க, என் பேர் பாலா, கிராமிய பாடகர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் என்னுடைய ஊர். கடந்த ஒரு வருஷமாக எனக்கு முதுகுத்தண்டு பிரச்சனையால் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். வெளியில் சொல்ல முடியாத வேதனை. கும்பகோணத்தில் எல்லா ஹாஸ்பிட்டலும் பார்த்தேன், எம்ஆர்ஐ எடுத்தேன், எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தேன். கடைசி தீர்வாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. என்னால் அதை ஜீரணிக்கவே முடியல. ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன். எந்த மேடையில் போனாலும் நின்றுட்டே தான் இருக்கணும், உட்கார முடியாது. 5 நிமிஷம் என்னால் ஒரு இடத்துல உட்கார முடியாது. ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன். இப்போ ஃபேஸ்புக்கில் நம்ம நீடாமங்கலத்தை சேர்ந்த சுமதி அக்காங்கிறவங்க ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு ஆடு போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். இது மாதிரி Vikaashni Varma Vaidyasalai பற்றி போட்டிருந்தாங்க. நான் இங்கே மாதிரி L4 L5 எனக்கு பிரச்சனை இருந்தது, என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ நான் நல்லா இருக்கேன்னு போட்டிருந்தாங்க. உடனே நான் சரி நம்ம பகுதியிலேருந்து போயிருக்காங்களே, நம்மளும் தொடர்பு கொண்டு பேசுவோம்னு சொல்லிட்டு Vikaashni Varma Vaidyasalai வந்துட்டு தொடர்பு கொண்டேன். அவங்க உங்கள் ரிப்போர்ட்லாம் அனுப்பி விடுவோன்னு சொன்னாங்க. உடனே டாக்டர் சாருக்கு அனுப்பிவிட்டேன். நீங்கள் உடனே வாங்க சார், நான் சரி பண்ணி அனுப்புகிறேன் சொன்னாங்க. அதுலேயும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல், சார் அந்த நீடாமங்கலத்தில் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்களே, அவங்களுடைய நம்பர் கொஞ்சம் கிடைக்குமான்னு சொன்னாங்க. அனுப்பி விட்றேன் சார்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. வாட்ஸ்அப்பில் குரு அண்ணன் சொல்லிட்டு ஒரு நம்பர் அனுப்பி விட்டாங்க. குரு அண்ணனுக்கு தொடர்பு கொண்டேன். அண்ணன் வந்துட்டு ஆட்டோ டிரைவரு. எனக்கு உடனே அண்ணன் பேசினாங்க, தம்பி நீ உடனே போங்க தம்பி, நான் இதோட ரொம்ப பிரச்சனையில் இருந்தேன், சுமதி அக்கா மூலியமாக தான் நானும் போனேன், இப்போ நல்லா ஆகிட்டேன், நீ உடனே கிளம்பி நீ போ தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னாங்க. சரி பண்ணி விட்ருவாங்கன்னு. உடனே நான் வந்துட்டு கிளம்பி வந்தேன். 16/9/2025 நான் வந்த தேதிங்க. 17ஆம் தேதி ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்க. 14 நாள் ஆகுது நான் இங்கே வந்துட்டு. 14 நாளில் நான் ஒரு வருஷமாக சொல்ல முடியாத வேதனை அனுபவிச்சிருந்தேன்னு சொன்னல, இந்த 14 நாளில் எனக்கு வந்துட்டு முற்றிலுமாக தீர்ந்துருச்சு. இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், இது மாதிரிலாம் என்னால் உட்கார முடியாது. முற்றிலும் வந்துட்டு அது வந்துட்டு சரியாக போயிடுச்சு எனக்கு. இது சத்தியமான உண்மை, விளம்பரத்துக்காக நான் சொல்லலை. உங்களுக்கு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யார் இருந்தாலும் Vikaashni Varma Vaidyasalai தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு சாருக்கு உங்களுடைய ரிப்போர்ட் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக முற்றிலும் குணமடைஞ்சு போவீங்க. இது உண்மை, நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் Vikaashni Varma Vaidyasalaiக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துங்க. நன்றி, வணக்கம்.